அங்க பெட்ராக் லைட்டே வேணுமா ஆமாங்க இந்த பந்தெல்லாம் கொடுத்து கூடாதுங்க கண்டமா அதெல்லாம் ஏய் எங்க மாட்டேன் விடவே மாட்டேன் ஏய் விட விட நில்லே

நேரா கடைக்கு போவேன் ரெண்டு மூலம் மல்லிகை பூ வாங்குவேன் காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன் அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன் அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான் அப்புறம் அவ மடியில நாம் படுக்க என் மடியில அவ படுக்க அவ பாட அப்புறம் நாம் பாட இப்படியே பொழுது போக வரைக்கும் ஒரே கிளியிருப்பா இருப்பா நீ செஞ்சு பாரு அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது சாவுதான் வரும் இப்படி போட உங்களுக்கு அறிவு அறிவு அடே எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகு ராஜா இருக்க இருக்க ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டி காட்டுல வந்து பழனியப்ப சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன் வீலா இது மாதிரி இருக்கு அண்ணே நீங்க பெரிய உனக்கு தெரியுது நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே இது இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா ஆம்பளைங்க கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல நான் ஊர் பொம்பளைங்க கிட்ட போய் சொல்லணும் அம்மா அக்கா தங்கச்சி அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்தறது ஒரு வல்லவர் அவர் ஒரு நல்லவர் இப்படி போய் சொல்லணும் டேய் நான் ஒரு சிற்பி மாதிரிடா எப்படி செதுக்கறேன் பாத்தியா இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கறாங்க என்ன கிட்ட வந்தா நீ கழிச்சு போடுவ அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்

எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம் இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன நுனிக்கரும்பா இருந்தா என்ன நமக்கு வேண்டியது வெள்ளம் தானா கோமிடி தலையா ஆமா அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே இருந்து போட்டு அதை பத்தி நமக்கு என்ன அடே கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா தான் நமக்கு முக்கியம் எப்படி முடிச்சிங்க வள போட்டு புடிச்சோம் போடா கோமிடி தலையா அடே பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகு ராஜா புக போட்டு பழுக்க வச்சிருவான் இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு அதுவும் குறிப்பா அமுனிய அக்கா கிட்ட சொல்ற அந்த உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா ஏன் ஆஹ் அந்த ஊமை விட எங்க இருக்கு ஆஹ் விளாசம் அந்த தெரியுது பாரு ஒரு மரம் ஆமா அங்க போய் மாரி ஓ ஆ உள்ள போய் சைக்கிள் கிடைக்காரன் கூப்பிடு

உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா சைக்கிள் கொடுக்கறேன் என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சுட்டியா என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவில் இருக்க வேண்டிய பட்டிக்காட்டுல வந்து மாட்டேன் நான் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜ எனக்கு சைக்கிள் இல்லையா உன் பேர் என்னப்பா காரமேட ரங்கநாதன் ரங்கநாதன் பேருக்கு எல்லாம் சைக்கிள் தரது இல்ல கூட தரமாட்டேன் எட்டு ஓதிகள் ஓடி போயிரு ஏன்டா கோம்பி ஒத்த காலை நோண்டிட்டு வர வயித்து வலிக்குனே வயித்து வலிக்கு ஏன் கால் நோன்றே ஏதாவு மறைந்ததா சொல்லுங்க அண்ணே வயித்து வலிக்கு மருందా ரெண்டு இட்லி கெட்டி கெட்டியே வச்சு சாப்பிடு பாலி நின்னு போய்டும் ஏய் ஏண்டா நான் என்ன டாக்டர் ஆளினாற அழகராஜா एमबीबीएस னு போறார மாட்டி இருக்கேன் இது சைக்கிள் கட்டடா இங்க வந்து வயித்து வலிக்கு மருந்து கேக்குறே மண்டையில ஏதாவது இருக்கா ஏய் அடுத்த ஜென்மத்திலயா மனுஷனா பொறுங்கடா போடா நம்ம ஊருக்கு நாய் புடிக்கிற வேன் வரட்டு கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன் ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதனால லீவு ரொம்ப நேரமா குடிச்சிட்டு இருக்கேன் துணி கீழே விழுந்துருச்சு எடுக்க முடியலையா எடுக்க முடியாது பையே மண்ணோட மண்ணா ஒட்டிருச்சு என்னங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும் தண்ணியா அக்கா உள்ளதா இருக்கிறா போய் வாங்கி குடிச்சிட்டு போ பரவாயில்ல நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கிறேன் ஆமா நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கிறேன் நான் கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு யாரு கிட்ட சொல்லிட்டு போறேன் ஐயா ஐயா சும்மா போக மாட்டேங்கிற நீங்க ஐயா ஐயா நான் அவுட் போட்டார போயிட்டு இருக்கிறேன் இந்த ஊர்ல ஆடு மேய்க்கிற வேற எது கிடைக்குங்களா ஆடு மேய்க்கிற வேலையா அவ்வளவு கேவலமா போச்சாடா உனக்கு கச்சண்டை தெரியுமா தெரியாதுங்க கச்சண்டை தெரியலன்னு போறேன் ஆடு மேப்ப கச்சி சண்டைக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கு என்னங்க சம்பந்தம் சம்பந்தமா முன்னால போகுதே அந்த ஆடு பேசு அதை சமாளிக்கணும்னா கச்சி சண்டை எல்லாம் தெரிஞ்சிருக்கும்டா கூட டேய் ஐயா எனக்கு ஒரு அம்பது பைசா இருக்குமா அம்பது பைசாவா சத்திரமா இருக்குமே அதான் அது அஞ்சு பைசா அங்க அம்பது பைசா ரவுண்டா இருக்கும் ரெண்ட அளவா நான் பார்த்தது இல்லையாப்ப வேல வேல

ஒரு பிரதமான வேலை வாங்கித்தீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்க நீச்சல் தெரியும் என்னங்க தண்ணில்தானு நீச்சல் அடிக்க முடியும் விளையாடிடு உள்நீச்சல் அடிக்கிறேன் தெரியாது ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறேன் பன்னையார் மகன் தான் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு சொன்னையார் மகன் யாரு அதோ அவர்தான் யார் இந்த முள்ளம்பண்டி தலைனா இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன் இவன் சொன்னு தரையில படுத்து நீச்சல் அடிக்கிறிய உனக்கு வேலை கிடைச்சிருமா தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கு இந்த ஊர்ல வேலை இல்ல இங்க பாரு இந்த ஊர்ல வேலை எல்லாம் கிடைக்காது பேசாம ஊருக்கு ஓடி போயிரு வந்துட்டானுங்க ஏய் உன்ன பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியுற என்ன படிச்சிருக்க பத்தாவது பத்தாவதா படுத்துட்டு போயிடும் போது நினைச்சேன் வேலை வேணும்னா பண்ணையாரு வேணும் ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல வெளியூர் போயிருக்காரு தான் வருவாரு என் வா வந்து ரெண்டு சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும் நீ ரொம்ப தகராறு முடிச்சவங்க போட்டிருக்க

புரிதான் புருஷ கூப்பிடுவாரு புஷு புஷ் கூப்பிடுவாரியா புஷு புஷு கூப்பிடுவாரா அந்த கிழவி நல்லா சொல்ல சொன்ன மாறி விடுது கட்டுற வயல பாத்தியா ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான் ஊர போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா அவராது புல் பேண்ட் போட்டுக்கிறாரு நீங்க ஆட் ட்ரவுசர் தான போட்டுக்கிறீங்க நானாவது ஆட் ட்ரவுசர் போட்டுக்கேன் ஊருக்குள்ள ரொம்ப பைய கோட் ட்ரவுசர் தான் நீ போட்டுக்கான் ஏறிடு அண்ணி சுதுவதன்ன சரஞ்சரமாய் பாய்வதன்ன சரஞ்சரமா பாய்தா சுத வேகரங்கட்ட மனுஷனா இருக்கற பொம்பளைய குடிக்குறாங்களோ இந்த பக்கம் நீ வரலமா

இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா ஆறு தெரியும் வேற சொல்லி தெரிஞ்சுக்கிறேன் எங்க ஊர் ஆளுந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு ஏன் சொல்ல மாட்டே நீதான் பூலமேட்டுக்காரன கல்யாணம் பண்ணாச்சு சொல்லாமையா இருப்ப இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வரதுனால இவ்வளவு ருசியா இருக்கு வேணா என் ரூட்கார கேட்டுப்பாரு ஏனுங்க அங்க என்னடா ஆமாண்டி நீ பிறந்தது ஒரு ஊரு அதுக்கு ஒரு பேரு அது மேல வருதா இந்த ஆறு

பண்ணுங்க <laughs> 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 <laughs>

அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாடி கிட்ட அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வந்தான் திருட்டு ராஸ்கன் அந்த நாய ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்லியிருக்கேன் கேட்டீங்களா ஐயா அதுக்கு நான் என்ன பாபுன்றி இந்த மாதிரி திருட்டு காசு எல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப உங்ககிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா இருக்கு

குண்டாச்சி வச்சு வியாபாரம் இருக்குது குண்டா செட்டிய வச்சு வியாபாரம் பண்றதுக்கா இவ்வளவு பெரிய கிடையாது அது பிரைஸ்மா தகுந்த ஒண்ணும் புரியாது அது வேற ஒன்னும் இல்ல கேட்ட கீழே தொங்குதான் சீத்து அது அஞ்சு பைசா குடுத்து கிடைக்க வேண்டியது நம்பர் இருந்தா பிரைஸ் உண்டு நம்பர் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது நம்பரு கிண்ண விழுந்தா கிண்ணம் எதுக்கு இந்த அஞ்சு பைசா நான் ஒரு சீட்டு கிழிச்சுக்கிறேன் கூடாதா காலங்காரத்தால முண்டச்சி கையால வியாபாரத்தை ஆரம்பிச்சா வித்தியான மாறிட்டான்